நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் டெக்னோவின் மற்றொரு வீடியோவாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அனைவரும் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த எமது கரீம் டைம் அவர்களுடனான ஒபிஷியல் நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். Facebook பிரபலம் தொண்ணூறாயிரம் லைக்குகளுக்கு மேல் சம்பாதித்த எமது சூப்பர் ஸ்டார் கரீம் ஜி அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். ஹலோ சதீகி.
هلا هلا، كيف حالك؟ السلام عليكم، كل نفر زين، كيف حالك؟ زين، انت زين، انا زين. <laughs> சொல்லுங்க பாய், நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு யா அஹி.
அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துக்கு யா கல்பி.
கரீம் பாய், மிக்க நன்றி. உங்களது எங்களது இந்த ப்ரோட்காஸ்டிலே நீங்கள் சம்மதித்ததுக்கு, உங்களது பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்து எமது நேர்களுக்காக நேரடியாக தந்ததற்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நேரடியாகவே நாம் எமது இன்டர்வியூக்கு உங்களை அழைத்து செல்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு நிறைய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை நீங்கள் அடை அடைய இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே நேர்கள் மிகவும் நிறைய கேள்விகளை உங்களிடம் கேட்க ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்களும் அந்த வகையிலே எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த கேள்விகளை நாங்கள் அக்கமடேட் செய்ய இருக்கின்றோம். சோ அந்த வகையில முதலாவது கேள்வி, உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம் செய்யுங்கள். உங்களது உண்மையான பெயர் என்ன? நீங்கள் இந்தியாவிலே எந்த இடத்தை சேர்ந்தவர்கள்? அதை பற்றி கொஞ்சம் எமது நேர்களுக்காக சொல்லுங்களேன்.
ம் கண்டிப்பா சொல்றேன். என்னோட முழு பேர் வந்து ரசூல் கரீம். நான் வந்து இந்தியால வந்து திருச்சிராப்பள்ளி, திருச்சின்ற ஊர்ல தான் இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட கத்தாருக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர்ல வந்து எனக்கு வந்து ரசூல்னு தான் பேர் தெரியும். நான் கல்ஃபுக்கு வந்ததுல இருந்து கரீம். ஆனா என்னோட முழு பேர் ரசூல் கரீம்.
Very good, very good. Rasool Kareem, okay, very good.
ஆமா,
அந்த வகையிலே நீங்கள் கலைத்துறையிலே உங்களுக்கு எவ்வாறு இந்த நாட்டம் ஏற்பட்டது? ஆரம்பத்திலே இருந்து இருந்ததா, அல்லது பாடசாலை காலங்களில் இருந்ததே இருந்தே உங்களுக்கு கலைத்துறையில ஒரு நாட்டம் இருந்ததா? இதனை எமது நேர்கள் அறிவதற்கு மிகவும் ஆர்வலாக இருக்கிறார்கள். இதனை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன்.
ஆஹ் கண்டிப்பா சொல்லலாம். நான் வந்து சின்ன பிள்ளையில படிக்க முதல்ல இருந்தே எனக்கு வந்து ஆனா சினிமால நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். ஆனா வந்து எப்படி நடிக்கணும் எப்படி என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா நம்ம நடிக்கணும், ஆனா எப்படியாவது ஒரு படமாவது பண்ணணும், எப்படியாவது ஒரு ஒரு படத்துலயாவது வந்துடணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே அந்த ஆசை இருந்துச்சு. இப்பவும் இருக்குது.
Very good. Okay. So ஆரம்ப காலத்திலிருந்தே அட நான் ஒரு சூப்பர் ஸ்டார் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 அவளோட நீங்க ட்ரை பண்ணி கொண்டிருந்தீங்க. அப்ப அந்த வகையில யார ஒரு ரோல் மாடலா நீங்க கருதினீங்க? யாரை பார்த்து இவரை போல நான் வரணுமே, இப்படி இருக்கணுமே சொல்லி யாராவது பத்தி ஒரு ஒரு ரோல் மாடலா நீங்க யாராவது நினைச்சதுண்டா?
நான் வந்து நினைச்சது உண்டு, இந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு வந்து ரோல் மாடல் அப்படின்னா அந்த காக்கா காக்கா படத்துல ஜீவன் வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அந்த படத்தை பார்த்ததுல இருந்து எனக்கு வந்து அவர் மாதிரி ஒரு படம் பண்ணணும், அந்த அந்த ரோல் மாதிரி. ஏன்னா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோவே வந்து ஒரு வில்லனுக்கு பயப்படுற மாதிரி அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. எந்த படத்துலயுமே வந்து ஹீரோவை தான் வந்து மெயினா காட்டுற மாதிரி காட்டுவாங்க. அந்த படத்துலதான் வந்து ஒரு வில்லன் வந்து ஒரு ஹீரோவை வந்து பயப்படுற ஒரு அந்த சூப்பரா இருக்கும் அந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த அவர் அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை, ரோல் மாடல் இருந்துச்சு. அவர் மாதிரியே நான் முடியெல்லாம் வளர்த்தேன். அந்த மாதிரி கொஞ்சம் நாள் வளர்த்து தெரிஞ்ச கொஞ்சம் அந்த மாதிரி இருந்த நாட்கள்லாம் உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. கிட்டத்திலேயும் நீங்க எமது Facebook நேயர்களுக்காக ஒரு அந்த Facebook புகைப்பட க தொகுப்பையும் நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள். பார்ப்பதற்கே மிகவும் சந்தோஷமா இருந்தது. அந்த வகையிலே நீங்கள் திரைப்படத்துறையிலே பல வகையான முயற்சிகள் செய்தும் எவ்வாறு அது ஒரு சக்சஸ் ஆன முறையிலே ஏதாவது படத்திலே நடித்தீர்களா?
ஆமா ஆமா
அது எவ்வாறு உங்களுக்கு அமைந்தது? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வாறு இருந்தது? நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், இந்தியாவிலே திரைப்படத்துறையிலே கால் நுழைப்பதென்றால் மிகவும் ஒரு கஷ்டமான காரியம் என்று. எமது நேயர்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆஹ் கண்டிப்பா ரொம்ப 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 கஷ்டம். ஈஸியே கிடையாது, நினைக்கிற மாதிரி கிடையாது. சான்ஸ் கிடைக்கிறது வந்து நம்ம ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து சென்னையில அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க சான்ஸ் தேடி. அதே மாதிரிதான் நானும் அந்த லட்சக்கணக்கான ஒருத்தனா தான் போனேன். போனோடனே ஒரு சொல்லலாம் எனக்கு ஒரு வாய்ப்பா இல்லை என்னோட அதிர்ஷ்டமா இல்லை என்னன்னு தெரியல. போ போய் ஒரு சினிமா கம்பெனி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு சினிமா கம்பெனியில பார்க்க போ போய் நான் சான்ஸ் கேட்கிறேன். சான்ஸ் கேட்கும் போது அந்த சினிமா கம்பெனியோட டைரக்டர் கேட்டாரு, என்னென்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு. ஐயோ, நான் ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட சான்ஸ் கேட்க வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன தோணுது, ஆல்ரெடி நான் ஏதோ படம் பண்ணிட்டு இருக்க மாதிரியோ எங்கேயோ பார்த்த மாதிரியோ ஸ்கிரீன்ல பார்த்த மாதிரியோ என்னோட ஃபேஸ் சினிமா ஃபேஸா தெரிஞ்சிருக்கலாம் அவருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படம் பேரு வந்து தலைப்புள்ள. அது சில காரணங்களால அதுலயும் நடிச்சேன். ஆனா அந்த படம் இன்னும் வெளியே வரல, சில ஃபைனான்சியல் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமா வந்து சென்னையில வந்து ஒரு பைக் கண்டிப்பா வேணும், இருந்தாதான் சான்ஸ் தேடவே முடியும். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிகள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். இங்க ஒண்ணு இருக்குதுன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு கம்பெனி இருக்கும், இன்னொரு பட கம்பெனி. அங்கிட்டு இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு பட கம்பெனி இருக்கும். அந்த மாதிரி பைக் இருந்தா தான் சாத்தியம். ஆனா நான் நடந்தா போவேன், என்கிட்ட பைக் எல்லாம் இல்லை. நடந்து அப்படியே சாலி கிராமம், சாலி கிராமம் சுத்தி தான் ஏவிஎம் ஸ்டூடியோ, ஏவிஎம் ஸ்டூடியோ சாலி கிராமம். ஏன்னா அங்கிட்டு தான் நிறைய ஆஃபீஸுங்கெல்லாம் இருக்கும், சினிமா கம்பெனி ஆஃபீஸ், ஷூட்டிங்லாம் நடக்கும். நேர்ல போய் போட்டோ நம்ம என்ன பண்ணணும்னா முத வந்து நம்மளுக்கு நம்மளை போட்டோ எழுதி நம்மளோட டீட்டெயில் பேக்ல எழுதி கொடுக்கணும். கேட்பாங்க, ஒரு கம்பெனிக்கு போறோம்னா இந்த மாதிரி புது படம் ஒன்று ஆரம்பிக்க போறாங்கன்னா அங்க போயிட்டு நம்ம போட்டோவும் நம்மளோட ஃபோன் நம்பர் நம்ம டீட்டெயிலு கொடுத்துட்டோம்னா அவங்க கால் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய தேடி அலைஞ்சதுல எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. யுவன் யுவதின்னு ஒரு படத்துல நல்லா ஃபுல் படம் ஃபுல்லாவே கொஞ்சம் கொஞ்சம் சீன் வருவேன். அதுக்கப்புறம் வெடி, அதுக்கப்புறம் ராஜபாட்டை, அதுல கொஞ்சம் சீனு, இந்த மாதிரி சீரியல், தெலுங்கு சீரியல்லாம் கூட பண்ணியிருக்கேன். பாஷையே தெரியாம தெலுங்கு சீரியல் எல்லாம் நடிச்சிருக்கேன், ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நான் தான் வீட்டுக்கு வந்து மொத பையன், எனக்கு கீழே ரெண்டு தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க. அப்ப என்னோட வருமானத்தை நோக்கி தான் என்னோட ஃபேமிலி ரன் ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன். அப்ப பார்க்கும்போது என்ன பண்றது, சினிமா ஒரு மாசம் வேலை இருக்கும், ரெண்டு மாசம் வேலை இருக்காது. அப்போ பணம் தான் முக்கியம்னு ஒரு நிலைமை வர்றப்ப அதை கண்டினியூ பண்ண முடியல என்னால. பணம் கண்டிப்பா வேணும், வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ற போது கண்டினியூ பண்ண முடியாம அதை விட்டுட்டு வெளிநாடு வந்துட்டேன்.
வெரி இன்ஸ்பிரேஷனல் தான் மேம். எங்களது அடுத்த கேள்வி உங்களுக்கு, ஏன் இந்த துறையை விட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்றீர்கள், எப்போது சென்றீர்கள் என்பதை நீங்கள் அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டீர்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நீங்கள் சென்றீர்கள் என்று குறிப்பிட்டீர்கள், அது கரெக்டா?
ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து இரண்டாயிரத்தி ஏழுல அப்பெல்லாம் நான் வந்து படமெல்லாம் நடிக்க போகல, ஆசை இருந்துச்சு அவ்வளவுதான். ஆசை இருந்துட்டு அந்த படம் பார்த்த காக்கா காக்கா படம் பார்த்து அந்த ஜீவன் கேரக்டர் எனக்கு ரொம்ப எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரை மாதிரியே முடி வளர்க்க ரெண்டாயிரத்தி ஏழுல தான் கத்தர் வந்துட்டு ஒரு வீட்டுல வேலை பார்த்துட்டு நான் அந்த முடியெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சு அந்த கிட்டத்தட்ட நாலு வருஷமா வளர்த்தேன் அந்த முடி. ஆஹ் முடி வளர்த்து கரெக்டா ஒரு மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தேன், ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்துல ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போனோடனே எல்லாம் பார்த்தோன்னே
எமது வீடியோவிலே சில தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பொறுத்திருங்கள் நேர்களை, நாங்கள் மீண்டும் கரீம் அவர்களை இணைத்துக் கொள்வோம். கரீம், நேர்களுக்கு தெரியும், நான் தற்பொழுது இங்கிலாந்திலே மில்டன் கீன்ஸ் நகரிலே இருந்து கரீம் டைம் அவர்கள் தற்பொழுது இந்தியாவிலே இருந்து நாங்கள் நேரடியாக இந்த தொழில்நுட்பம் எமதுக்கு கை கொடுத்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு நேர்காணலை நாங்கள் எமது நேர்களுக்காக செய்யலாம் என்று அந்த வகையில சிறு ஒரு தடங்கள் கரீம் டைம் அவர்கள் பக்கத்திலே இருந்து வந்திருக்கின்றது. நேர்கள் பொறுத்திருக்க வேண்டும். நாங்கள் மீண்டும் அவரை இணைத்து மேலும் ப பல சுவாரஸ்யமான கேள்விகளை அவரிடம் கேட்க இருக்கின்றோம். சோ நேர்கள் பொறுத்திருங்கள். மீண்டும் நாங்கள் அவரை இந்த லைவ் வீடியோவினூடாக இணைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். அனைவருக்கும் தெரியும், கரீம் டைம் ஒரு சிறந்த ஒரு திறனாளி. அவர் ஃபேஸ்புக்கிலே தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள் அவரது பேஜை லைக் செய்திருக்கின்றார்கள். அவரது திறமையை வெளிநாட்டிலே இருந்தாலும் அவர் தனது திறமையை வேலை செய்த இடத்திலே இருந்து எமது நாட்டு கலாச்சாரம் என்பவற்றை அரபிகளுடன் சேர்ந்து ஒரு வீடியோவாக பண்ணி கொண்டிருக்கின்றார். ஒரு ஃபன் டைம் அவர் ஆரம்பித்திருக்கின்றார். இருந்தும் ஆஹ் அவ்வாறான ஒரு ஒரு நபரை நாங்கள் யூடியூபிலேயும் நீங்கள் ஃபேஸ்புக்கிலே அவருக்கு லைவ் சப்ஸ்கிரைப் செய்தது போன்று நீங்கள் யூடியூப்லேயும் அவர் வந்திருக்கின்றார். நிச்சயமாக போய் அவரது சேனலை நான் இங்கே கீழே கொடுத்திருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்திருக்கின்றேன். அவருடைய சேனலுக்கும் நீங்கள் சென்று நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவருக்கும் உங்களது ஆதரவையும் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் கரீம் அவர்களை எமது லைவ் வீடியோவினூடாக இணைப்பதற்கு நாங்கள் மீண்டும் முயற்சி செய்கின்றோம். உங்கள் பொறுமைக்கும் மிக்க நன்றி. சோ இவ்வாறான ஒரு சுவாரஸ்யமான அவரது வாழ்நாளிலே எவ்வாறான இன்னல்களை அவர் பட்டார், எவ்வாறு அவர் இந்த இந்த கலைத்துறைக்கு வந்தார் என்ற பல கேள்விகள் எமது நேர்களுக்கு இருக்கும். அந்த அந்த வகையிலே நாங்கள் இந்த ஒரு கலந்துரையாடல் நேர்காணலை, இந்த கலபரேஷனை யூடியூப் லைவினூடாக நாங்கள் ஏற்படுத்தி இருந்தோம். தற்பொழுது நான் இங்கே இங்கிலாந்திலே இருந்து கரீம் அவர்களை இந்தியாவிலிருந்து நாங்கள் ஹேங் அவுட் மூலமாக நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தோம். சிறு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எமது எமது கம்யூனிகேஷன் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மீண்டும் கரீம் அவர்களை தொடர்ந்தும் இணைப்பதற்கு நாங்கள் தொடர்ந்தும் தொடர்ந்து இணைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஓகே, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த லைவ் வீடியோவை நாங்கள் எண்ட் செய்துவிட்டு மீண்டும் திரும்பவும் கரீம் அவர்களை மீண்டும் இணைப்ப இணைப்பதற்கு நாங்கள் ட்ரை பண்ணுகின்றோம். நேர்களை இன்று ஒரு இரண்டு நிமிடங்கள் நாங்கள் பொறுத்து பார்ப்போம், கரீம் மீண்டும் எமது எங்களுடன் இணைவாரா என்று. ஸோ அந்த வகையிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் தமிழ் டெக்னோ நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்திருந்தேன். அந்த வகையிலே எமது இலகு தமிழில் தமிழ் மொழி மூலமான தகவல் தொழில்நுட்பங்களை உங்களுக்கு உடனுக்குடன் அறிய தருவதற்காகவே ஒரு ஒரு பார்ட் டைமாகவே இந்த இந்த சேனலை ஆரம்பித்திருக்கின்றேன். அந்த வகையிலேயும் நீங்களும் தமிழ் டெக்னோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக எமது வீடியோக்களுக்கு சென்று நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த வீடியோக்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நம்ம உபயோகமாக இருந்தால் நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்து ஒரு லைக் செய்து விடுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கள். உங்களது உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக அவர்களுக்கும் இது உந்து சக்தியாக இருக்கும். இதே போன்று வேறு யாராவது எங்களது கொலபரேஷன் செய்ய விரும்பினால் நிச்சயமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்களும் உங்களுக்கும் ஒரு ஒரு களம் அமைத்து தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்களும் விரும்பினால் எங்களோடு இணையலாம். நாங்களும் இது போன்ற பல வகையான கொலபரேஷன்ஸ்களை செய்வதற்கான ஐடியாக்களோடு நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் மீண்டும் கரீம் டைம் அவர்களை இணைப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம். அங்கே தொழில்நுட்ப கரீம் அவர்களது பக்கத்திலே இருந்த ஒரு சிறு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பாடு கொண்டிருந்தது. மிகவும் சுவாரஸ்யமான முறையில இந்த கலந்துரையாடல் போய்கொண்டிருந்தது. கரீம் அவர்கள் ஆரம்பத்திலே இருந்தே அவர் தனது ஒரு எதிர்காலத்தை ஒரு லட்சியமாக வைத்துக் கொண்டிருந்தார். ஒரு சினிமா துறையிலே ஒரு நடிகனாக வர வேண்டும் என்பதற்காக இதற்காக பல வகையான முயற்சிகளிலே அவர் இறங்கியிருந்தார். அந்த வகையிலே அவர் சொல்லியிருந்தார், பல பல வகையான சிறு சிறு திரைப்படங்களிலும் அவர் நடித்து நடித்திருக்கின்றார். ஈவன் ஆஹ் அவர் குறுந்திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார் என்று அவர் கூறியிருந்தார். ஆஹ் அந்த வகையிலே நாங்கள் கரீமை தொடர்பு கொண்டு அப்படியான ஏதாவது படங்கள் வந்திருந்தால் நாங்கள் கீழுக்கு இருக்கின்ற இந்த லிங்கிலே நாங்கள் கொடுப்போம். ஆஹ் தமது சூழல் காரணமாக கரீம் அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தார்.
You know குடும்பத்திலே மூத்த பிள்ளை, குடும்பத்திலே இருக்கின்ற குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும் ஒரு பொறுப்புணர்ச்சியின் காரணமாக அவர் மீண்டும் வெளிநாடு சென்றதாக கூறுகின்றார். அந்த வகையிலே தான் எமது இந்த லைவ் வீடியோ தடைப்பட்டது. மீண்டும் நாங்கள் அவரை மீண்டும் இணைப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் அவர் இணைந்ததும் இன்னும் பல வகையான சுவாரஸ்யமான தகவல்களை அவர் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த வகையிலே நாங்கள் நேர்கள் அவர்களை நேர்களுக்கு நாங்கள் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் இணைந்து இணைந்திருந்தமைக்கு இணைந்திருக்கு இணைந்திருந்து கொண்டிருமைக்கு. அந்த வகையிலே you know தொழில்நுட்ப கோளாறு எமது இந்த லைவ் வீடியோவை குறுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் மீண்டும் கரீம் டைம் அவர்களை தற்பொழுது நாங்கள் இணைத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் கரீம் தற்பொழுது ஆன்லைனில் வந்திருக்கின்றார். மீண்டும் பார்ப்போம். இன்னும் சிறு சிறு வேளையில் அவர் இணைவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவரது இன்டர்நெட்டிலே ஒரு சிறு தடங்கள் வந்ததன் காரணமாக நாங்கள் இதனை சற்று தாமதிக்க வேண்டிய ஒரு ஏற்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நேர்கள் அனைவரும் நீங்கள் தமிழ் டெக்னோவை பற்றி அறிந்திருப்பீர்கள். ஒரு சின்ன உதாரணம், நான் ஒரு இரண்டு மூணு வருடங்களுக்கு முதலே தான் இதனை ஒரு பொழுதுபோக்காகத்தான் ஆரம்பித்திருந்தேன். எமது நண்பர்கள் நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு வகையான தமிழ் யூடியூப் சேனல்களை வைத்து அவர்கள் ஃபுல் டைமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சக்சஸான முறையிலே அவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நீங்களும் யாராவது இவ்வாறான ஒரு முயற்சியிலே வேண்டும் என்று இறங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் கண்டிப்பாக உங்களால் முடியும். எமது தமிழ் சேனல் தற்பொழுது பல வகையான தமிழ் சேனல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஒரு துறையை தேர்வு செய்து, கணனி என்றால் கணனி, உங்களுக்கு சமைக்க தெரியும் என்றால் சமையல், வேறு எந்த வகையிலே நீங்கள் உங்களது திறமை இருக்கிறதோ அந்த வகையிலே நீங்கள் தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் செய்யலாம். யூடியூபிலையும் நாங்கள் இவ்வாறு சாதித்து காட்டலாம் என்று பல வகையான நாங்கள் நண்பர்கள் நாங்கள் எமது யூடியூப் நண்பர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு தமிழ் அவர்கள் மிகவும் குறுகிய காலத்திலே இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்களை பெற்று மிகவும் வீறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். அதே போன்று இன்னும் பல பல வகையான யூடியூப் சேனல்களும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றன. சோ நண்பர்கள், நீங்களும் இந்த வகையில ஏதாவது திறமைகளை கொண்டிருந்தால் நீங்கள் ஒன்றுக்கும் வெட்கப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது விலை கூடிய எக்யூப்மெண்ட்ஸும் தேவையில்லை. ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தாலே போதும். தற்பொழுது ஸ்மார்ட் போன்ஸ்களை நீங்கள் seven twenty P thousand eighty பியில ரெக்கார்ட் செய்யக்கூடிய வகையில இருக்கின்றன. ஸ்மார்ட் போன்ல இருந்தே நீங்கள் லைவ் வீடியோக்களை போட முடியும். அதே மாதிரி ஸ்மார்ட் போன்லேயே இருந்தே நீங்கள் உங்கள் வீடியோக்களை எடிட் செய்து போட முடியும். அதே ஒரு சின்ன கம்ப்யூட்டர் இருந்தாலே போதும். ஆரம்பத்திலே நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வேண்டுமே, எனக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே பணம் வேண்டுமே, ஒரு ரூம் ஹயர் பண்ண வேண்டுமே, இவ்வாறெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்ன எடுத்துக்கொண்டால் நான் ஒரு குடும்பஸ்தன், அந்த வகையிலே இருக்கின்ற ஒரு ஃப்ரீ டைம்ல தான் இந்த வீடியோக்களையும் நானும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஸோ அந்த வகையிலே உங்களது ஆதரவு எங்களுக்கு நிச்சயமாக தேவையாக இருக்கின்றது. உங்கள் ஆதரவையும் நீங்கள் எமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உங்கள் ஆதரவையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இந்த இந்த லைவ் வீடியோவை தற்பொழுது நிறுத்தி நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுகின்றோம். தடங்களுக்கு மிக்க நாங்கள் மறந்துகின்றோம். மீண்டும் எங்களது லைவ் வீடியோவாக இணைந்திருங்கள்.